அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பார். அவர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பார். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. கலங்கிட மாட்டேன் நானே, அவர் காத்திடுவார் என்னை தினமே. கலங்கிட மாட்டேன் நானே, அவர் காத்திடுவார் என்னை தினமே. அற்புதங்கள் அவர் செய்திடுவார், என்னை அதிசயமாயே நடத்திடுவார். அற்புதங்கள் அவர் செய்திடுவார், என்னை அதிசயமாயே நடத்திடுவார். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. கலங்கிட மாட்டேன் நானே, அவர் என்னோடிருக்க பயம் ஏன்? கலங்கிட மாட்டேன் நானே, அவர் என்னோடிருக்க பயம் ஏன்? கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார், என் கவலைகள் யாவையும் போக்கிடுவார். கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார், என் கவலைகள் யாவையும் போக்கிடுவார். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் அவரை தேடிடுவேன், அவர் அளித்திடும் பெலனை பெற்றிடுவேன். அனுதினம் அவரை தேடிடுவேன், அவர் அளித்திடும் பெலனை பெற்றிடுவேன். அத்திமரம் போல் செழித்திடுவேன், அவர் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பேன். அத்திமரம் போல் செழித்திடுவேன், அவர் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பேன். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை.
அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீதியின் வலக்கரத்தாலே என்னை தாங்கிடுவார் அன்பினாலே. நீதியின் வலக்கரத்தாலே என்னை தாங்கிடுவார் அன்பினாலே. ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவேன், தினம் அல்லேலூயா என்று துதித்திடுவேன். ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவேன், தினம் அல்லேலூயா என்று துதித்திடுவேன். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, அவர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பார். அவர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காப்பார். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. அவர் நம்மை காண்கின்ற தேவன், கண்மணி போல் நம்மை காப்பார். அவர் நம்மை காண்கின்ற தேவன், கண்மணி போல் நம்மை காப்பார். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை.